இன்னைக்கு ஒரு முக்கியமான டாப்பிக்கை பற்றி நாங்கள் பேச போகிறோம். நம்ம நினைக்கிறோம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுனா நமக்கு ப்ரமோஷன் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ரொம்ப வேகமாக ஓடுறது முக்கியம் இல்லைங்க, எந்த டிரெக்ஷனுக்கு ஓடுறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படின்னா என்ன செஞ்சு தாங்க ப்ரமோஷன் அடையலாம்? ஸோ அதுக்கு நான் ஒரு சில டிப்ஸ் உங்களுக்கு தாரேன். நம்பர் 1, பவுண்டரி செட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் எஸ் சொல்கிறது நிப்பாட்டுங்க, நோ சொல்லவும் பழகிக்குங்க. ஏன்னா நீங்கள் மிச்சம் பிடிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் உங்களுடைய time and your energy. Focus on your core area. உங்களுடைய கோ ஏரியா என்னன்னு சொல்லி கண்டுபிடிச்சி அதில் நீங்கள் அதிகமாக ஃபோக்கஸ் கொடுக்கணும். உங்களுக்கு பல டேலண்ட்ஸ் இருக்கலாம், பல ஸ்கில்ஸ் இருக்கலாம், பட் அது எல்லாத்தையும் நீங்கள் பயன்படுத்த போனீங்கன்னா இருந்தால் உங்களுடைய ப்ரொடக்டிவிட்டி குறையும். அதனால உங்களுக்கு நல்லா முடிஞ்ச அதுவும் மிக முக்கியமான உங்களுடைய ஏரியா என்ன அப்படின்னு பாருங்கள். அதை க்ரோ பண்ணுறதுக்கான வழிவகைகளை நீங்கள் செய்யணும். அப்படி செய்கிறனால உங்களுடைய ஸ்ட்ரென்த் அண்ட் உங்களுடைய கரியர் உயரும், கம்பெனிக்கும் இது நன்மை பயக்கும். உங்களுடைய கோ ஸ்ட்ரென்த்தை நீங்கள் கன்சிடர் பண்ணி ஆகணும். அது உங்களுக்கு மாத்திரமில்லை, நீங்கள் வேலை செய்கிற நிறுவனத்துக்கும் ஒரு க்ரோத்தை கொடுக்கும். மூணாவது விஷயம் தான், நீங்கள் மைக்ரோ பிரேக்ஸ் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா நம்ம தொடர்ந்து வேலை செய்யும் பொழுது எங்களுக்கு கட்டாயம் பிரேக்ஸ் தேவை. ஸோ அந்த பிரேக்ஸ் உங்களுக்கு உங்களுடைய பேர்ன் அவுட்டை கொஞ்சம் குறைச்சி உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் மைண்ட் செட்டை தரும். Work smart, not just hard. நம்ம ஹார்டாக ஒர்க் பண்ணால் மட்டும் பத்தாது, ஸ்மார்ட் ஒர்க் நம்மக்கிட்ட இருக்கணும். உங்களோட டைம், நான் முதல் சொன்ன மாதிரி உங்களுடைய எனர்ஜி, இது ரெண்டையும் மிச்சம் படுத்தணும்னா இப்போ உள்ள புதிய டெக்னாலஜியெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணணுங்க. ஏஐ டெக்னாலஜியை யூஸ் பண்ணுங்கள். இன்னும் என்னென்ன டெக்னிக்ஸ் இருக்கோ அந்த டெக்னிக்ஸ் எல்லாத்தையும் நல்ல பர்ஃபார்மன்ஸாக மாற்றி உங்களுடைய வேலையில் காட்டுங்க. அப்படி செஞ்சீங்களா இருந்தால் உங்களுடைய நேரம் நிறைய மிச்சமாகும், உங்களுடைய எனர்ஜி அப்படியே இருக்குங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறது உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கில் மட்டும் இல்லை. சரியான direction, correct focus, smart strategies, இது மூணும் உங்களுடைய ப்ரமோஷனுக்கு ரொம்ப முக்கியம். நான் சொன்ன மாதிரி செஞ்சீங்களா இருந்தால் உங்களை க்ரோத் உங்களை ஃபாலோ பண்ணுங்க.